உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அன்றாடம் நீங்கள் எதிர்நோக்கின்ற தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு குறிப்பு என்னவென்றால், அகில உலகங்களும் விநாயகருடைய மணி வயிற்றில் அடங்கி கிடப்ப என்ற குறிப்பை அவருடைய மத்தள வயிறு புலப்படுத்துகின்றது. அன்பர்கள் தியானித்து அவரை வணங்க நற்பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 3/5/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 20வது நாள். இன்று சுபமுகூர்த்த தினம். திருநாவுக்கரசர் குரு பூஜை, சென்னை கேசவ பெருமாள் விடையாற்று விழா, ஸ்ரீ வைகுண்ட வைகுண்டபதி புறப்பாடு, சங்கரன் கோயில் கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை இன்று 7:30 9 மணி வரை, திதி தசமி இரவு 8:36 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் இரவு 9:26 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசமாகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரில் இருந்து, அந்த தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், பணமும் பதவி உயர்வும் கிடைக்கும். இந்த மாத மே மாதத்திலே உங்களுக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க போகிறது என்ற பதிவை இப்பொழுது நாம் காணலாம். மே மாதம் இந்த ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க போகிறது. ஜோதிடத்தின் படி மே மாதம் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த மாதத்தின் முதல் நாளிலே மிகவும் மங்களகரமான கிரகமான குரு பகவான் ராசியை மாற்ற உள்ளார். இந்த குரு பெயர்ச்சியின் போது குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்லுகின்றார். அதன் பிறகு மே 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தமனம் ஆகின்றார். பின்பு 10 தேதிக்குள் புதன் மேஷ ராசிக்குள் நுழைவார். பின் மே 14ஆம் தேதி சூரியன் ரிஷப ராசிக்குள் நுழைவார். இறுதியாக மே 19ஆம் தேதி சுக்கிரன் தனது சொந்த ராசியான ரிஷபத்திலே நுழைவார். இப்படி பல கிரக நிலைகள் மாற்றங்கள் ஏற்படுவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். அதுவும் இந்த மாதத்திலே நிறைய கிரகங்கள் mesham மற்றும் ரிஷப ராசியிலே பயணிப்பதால் பல்வேறு யோகங்கள் உருவாகும். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு மே மாதம் தொழில் ரீதியாக மற்றும் நிதி ரீதியாக மிகவும் அற்புதமாக இருக்கும். இப்பொழுது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண. முதலிலே rishabam. ரிஷபராசிக்காரர்களுக்கு மே மாதமானது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். செல்வம் பெருகும். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வணிகர்கள் புதிய ஆர்டர்களை பெறுவார். பணிபுரிபவர்கள் தங்கள் இலக்குகளை எளிதில் அடைவார்கள். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற கனவு நனவாகும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே மாதமானது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த மே மாதத்தில் நிகழும் குரு பெயர்ச்சிக்கு பின் இந்த ராசிக்காரர்கள் திடீர் நிதி நன்மைகளை பெறுவார்கள். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடுவார். பரம்பரை சொத்துக்களால் எதிர்பாராத அளவிலே நன்மைகள் பெறுவீர்கள். பணிபுரிபவர்கள் மற்றும் வியாபாரிகள் மே மாதத்தில் மிக சிறந்த முடிவுகளை பெறுவார்கள். இம்மாதத்திலே முதலீடுகள் செய்தால் நினைத்த முதலீடு நல்ல பலன் கிடைக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அடுத்தது கும்பராசி.
கும்ப ராசிக்காரர்களுக்கு மே மாதம் மிகவும் நன்றாக இருக்கும். மாதத்திலே பல யோகங்கள் உருவாவதால் தொழில் நன்கு கவனத்தை செலுத்தி சிறப்பான பலனை பெற முடியும். வியாபாரிகள் இம்மாதத்திலே நல்ல லாபத்தை பெறுவார்கள். பணி இடத்திலே செயல்திறன் நல் பாராட்டு பெறும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். காதல் விஷயங்கள் இம்மாதம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி குடும்ப வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகையாகாது. மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலும் மாலை 6 மணி அளவிலும் மே மாத விசேஷ பலாபலன்கள் சொல்லப்படுகிறது அனைத்து ராசிக்காரர்களுக்கும். அதை கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் கூடுதலாக 2 மணி அளவிலே ராசி பலனும் தினப்பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதல் விளக்கங்களை பெற்று வாழ்க்கையிலே எப்பொழுதும் வெற்றிக்கனியை நீங்கள் பறிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கும். அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்பாக செயல்படுவார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பம் நீங்கி அரை குறையாக நின்ற வேலைகள் முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்த கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் ஒத்துழைப்பார். மகிழ்ச்சியான நாள். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன் விஷயத்திலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேரும். நட்சத்திர பலன்கள்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல் கடன்கள் விஷயத்திலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபடுவது நலம் சேரும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படுத்தும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபடுவது நல்லது. நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலை நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசுவது உங்களை உற்சாகப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய நண்பருடைய அறிமுகம் கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய எதிர்பார்த்த உதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் பைரவரை வழிபடுவது நல்லது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அம்பிகையை வணங்க வேண்டும். அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தை ஓத வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர்களுடைய வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம், வேற்று மதத்தவர்கள் அறிமுகமாவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரிப்பீர்கள்.
எதிர்பார்த்த இடத்தில் இருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவருவீர்கள். பிள்ளைகளின் புது முயற்சிகளை ஆதரி. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புது அத்தியாயம் தொடங்குகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவு. உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார். பிரபலங்கள் உதவுவார்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள். வியாபாரத்தில் புது இடத்திற்காக கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களின் நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் உதவுவார்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுக்குள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். மதிப்பு கூடும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பு. சகோதர வகையிலே ஒற்றுமை பெற. தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாகத்திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பெற.
திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் வழியில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். மகிழ்ச்சியான நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கவனம் தேவைப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது, கவனம் தேவைப்படும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. நன்மை நடக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த கோபம், டென்ஷன் நீங்கி எதிலும் ஒரு தெளிவு பெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். தோற்ற பொலிவு கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதாயம் உண்டு. நன்மை நடக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.